அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் அலக் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அலக்குடைய ஏழாவது வசனம். அர்ரஆஹு இஸ்தக்னா, அர்ரஆஹு இஸ்தக்னா. இந்த இடத்துல நூன் முஸ் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்டர் ரா இருக்குது. ஸோ என்ன, இதுதான் பிலா குன்னா, இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. நம்ம இங்கே ஷத்தா இருக்குன்னு சொல்லிட்டு குன்னா செஞ்சோன்னா அது தவறாயிடும். ஸோ அதனால தான் இங்கே வந்து நூனை வந்து கொஞ்சமாக மறைச்சி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம அதை வந்து உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு. ஓகேவா? நீங்கள் தஜ்வீத் குரான் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய குரானில் இப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். சாதாரண குரானில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். இந்த இடத்துல ஹம்சா அலிஃப் மத்தால வந்திருக்கு, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். சீன் சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். தக்னா இந்த இடத்துல அலிஃப் சொகீரால கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நீங்கள் அலிஃப் சொகீராவாக இருந்துச்சுன்னா அலிஃப் சொகீராவாகவே தான் ஓதணும். சூரா அலக்குடைய எட்டாவது வசனம். இன்ன இலா ரப்பிக ருஜ்ஆ, இன்ன இலா ரப்பிக ருஜ்ஆ. இன்ன நூன் முஷததா குன்னா செஞ்சு ஓதணும். இலால அலிஃப் சொகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ராப் ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். பால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். ரப்பிகர் இந்த இடத்துல ஷம்சியா, இந்த இடத்துல நீங்கள் சேர்த்து ஓதணும். இங்கே ரால ஷத்தா இருக்குது, கூடவே அழுத்தம் கொடுக்கணும். தும்மா இருக்கிறதுனால வல்லினப்படுத்தி ஓதணும். ஜீம் சுக்குன் பெற்று வார்த்தையோட இடையில வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். வசனத்தை மு முடிவில் ஐனில் அலிஃப் சொகீரா இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கலாம் இதில் ரெண்டு ரெண்டு மத்து இருக்கே. ஸோ ரெண்டு மத்து இருக்கும்போது ஏதாவது ஒரு மத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வசனத்துடைய முடிவுங்கிறதுனால நீங்கள் அலிஃப் சொகீரா யூஸ் பண்ணுறது சிறந்தது. சிலர் வந்து சேர்த்து ஓதக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஸோ சேர்த்து ஓதுவராக இருந்தீங்கன்னா இப்போ இந்த மத்து இருக்கா, ஏன் இந்த ரெண்டு மத்து கொடுத்துருக்கு நமக்கு தெரியணும்ல, அதுக்காக இதை சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் சேர்த்து ஓதுறீங்க, அர்ரஆஹு இஸ்தக்னா இன்ன இலா ரப்பிக ருஜ்ஆ. சேர்த்து ஓதுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த இடத்துல மத்துல் முன்ஃபசில் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. இப்போ தனித்தனியாக நம்ம வந்து ஆயாவை கம்ப்ளீட் பண்ணி ஓதுறதுனால நான் என்ன பண்ணுறோம், அலிஃப் சொகீராவை யூஸ் பண்ணி ஸ்தக்னா அப்படி ஓதுறோம். ஸோ சேர்த்து ஓதுறீங்கன்னா இங்கே லாம் அலிஃப் இருக்கணும். நீங்கள் உங்களுடைய குரானில் செக் பண்ணிக்கணும். இங்கே லாம் அலிஃப் இருந்தால் நீங்கள் சேர்த்து ஓதலாம், தவறில்லை. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு ஆயம் ரிப்பீட் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்ரஆஹு இஸ்தக்னா இன்ன இலா ரப்பிக ருஜ்ஆ. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.